பிரான்சில் கடந்தாண்டில் மொத்தம் 41 பேரின் பிரெஞ்சு குடியுரிமை பறிக்கப்பட்டுள்ளதால் தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாதம் தொடர்பான பல ஆண்டுகால நெருக்கடியை தொடர்ந்து பிரான்சின் அதிகாரிகள் நாட்டின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு எதிரான போராட்டத்தில் தங்கள் நடவடிக்கைகளை கடுமையாக்க உள்ளனர். சிவில் நீதிமன்ற பிரிவு 25இன் படி பிரான்சில் குடியுரிமை பெற்றவர்களுக்கும் பயங்கரவாதம் போன்ற கடுமையான செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கும் இந்த நடவடிக்கை பொருந்தும். எனினும் சிவில் உரிமைகளை நோக்கம் மற்றும் பிரான்ஸ் இந்த சட்டக்கருவியை எவ்வாறு பயன்படுத்துகிறது என்பது குறித்து கவலைகள் எழுப்பப்பட்டன. பிரெஞ்சு குடியுரிமை இழப்பை பொறுத்தவரை மக்ரெப் நாடுகளை சேர்ந்தவர்களை, குறிப்பாக அல்ஜீரியா, மொராக்கோ மற்றும் துனிசியாவை சேர்ந்தவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். குடியுரிமை இழப்பது சாத்தியமான அச்சுறுத்தல்களை அகற்றுவதற்கான ஒரு வழியாக பயன்படுத்தப்படுகிறது மற்றும் சர்வதேச பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளில் பிரான்ஸ் பலமுறை பாதிக்கப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பாக நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த வழியாக குடியுரிமையை ரத்து செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எனினும் பயங்கரவாதத்திற்கு எதிரான பிரான்சின் போராட்டத்தில் முடிவுகள் இருந்த போதிலும் இந்த நடவடிக்கை மனித உரிமைகள் மற்றும் குடியுரிமைகள் தொடர்பான கவலைகளை எழுப்பியுள்ளது. பல சந்தர்ப்பங்களில் குறிப்பாக பிரான்சில் வளர்ந்தவர்களையும் இந்த நாட்டில் வசிப்பவர்களையும் பாதிக்கும் போது இந்த நடவடிக்கை நியாயத்தன்மை தொடர்பான கேள்விகள் எழுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.